வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா ஆதிவரநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இது ஏரி. இருபத்தாறு ஏக்கர் ஏரி இது. இது வந்து ஒரு வாய்க்கா மாதிரி ஒரு ஐம்பத்தாறு அடி அறுபது அடியில் வந்து அகலமாக இருக்குது அந்த ஏரி. நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக வந்து கொஞ்சம் ஆக்கிரமிப்பில் ஏரி கம்மியாக இருந்திருக்கு. இது வந்து சீரமைக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி தீர்மானம் போட்டு இந்த ஏரியை வந்து புனரமைக்கிறதுக்கு வந்து முயற்சி செஞ்சாங்க. அப்போ கொஞ்சம் பொருளாதாரம் வந்து சரியா இல்லை அப்படிங்கிறதுனால அந்த திட்டத்தை கொஞ்சம் கைவிடப்பட்ட கைவிடப்பட்டாங்க. இப்போ மழை காலம் ஆரம்பிக்குது அப்படிங்களா, அதுக்கு முன்னாடியே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை நடந்துட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்க, பின்னாடி ஒரு ஜோசி ஜேசிபி ஓடுது, அண்ணாண்ட ஒரு ஜேசிபி ஓடுது. தயார் அந்த எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் அணை கட்டி அணையில வந்து சாலை போக்குவரத்து இருக்கிற போல ஒரு டிராக்டரோ லாரியோ லோடு ஏற்றிட்டு போயிட்டு வர்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நண்பர்கள் இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த கிராம பஞ்சாயத்தில் பூ ஆதியாரநல்லூர் கிராம பஞ்சாயத்து இளைஞர்கள் ஒன்று கூடி அதை வந்து புனரமைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து போதிய நிதி வந்து எங்களுக்கு வந்து யாருமே வந்து உதவிகரமாக இல்லை. அதனால் இளைஞர்களாக வந்து கொஞ்சம் பணியில் உள்ளவங்க, அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஆளு கொஞ்சம் நிதி கொடுத்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஏரியை புனரமைச்சிட்டு இருக்கோம். ஏரினா வெறும் ஏரி மட்டும் கிடையாது, கரை கட்டி அது ரெண்டு பக்கமும் பனைமரங்கள், கரை ஓர கரை வெளிப்புற கரையில் வந்து பனைமரமும் உள்புற கரையில் வந்து தேக்கு மரம், நாவல் மரம், இது மாதிரி நாட்டு மரங்கள் நடுறதுக்கான ஒரு திட்டமும் நாங்கள் வகுத்து வகுத்திருக்கோம். இதுக்கு வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவிக்கர உதவி உங்களால் முடிஞ்ச நிதியை கொடுங்க. இந்த நிதி வந்து இப்போ இன்னைக்கு நம்ம நீர் இது இதனால என்ன ஆகும்னா வருங்காலத்து சந்ததியினருக்கு நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகும், நீர்ப்பாசனம் அதிகமாகும். ஒரு அது ரெண்டு களம் அமைக்கிறோம் இது இந்த இடத்துல. நெல்லுக்கு நெல்லுவா நெல்லாக இருந்தாலும் உளுந்து எது பயிரிட்டாலும் அதை வச்சு பராமரிச்சுட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எந்த வாகனத்தில் இருந்தாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு சௌகரியம் ஏற்படுத்தி மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதை பார்த்துக்கிறவங்க எங்களுக்கு முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்ச ஒரு நிதியை கொடுங்க. இது இந்த வீடியோ இந்த காணொலி பார்க்குறவங்க நாளைக்கு உங்கள் கிராமத்துல இதை போல் ஒரு ஏரி ஆக்கிரமிப்பில் இருக்குது, தூர்வாரணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அதையும் இளைஞர்கள் வந்து கொஞ்சம் முன்னிடுங்க. அதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும் அப்படின்னாக்கா எங்கள் கிராமத்து மூலியமாக என்ன இளைஞர்கள் மூலியமாக என்ன செய்யணுமோ அந்த ஒரு உதவியை நாங்கள் வந்து உங்களுக்கு நிதி ஆதாரங்களை நாங்கள் வந்து தயார்படுத்தி கொடுக்குறோம். எந்த விதமான விதமான நிதி பொருளாதாரம் இல்லாமல் தான் நாங்கள் இதை வந்து ஆரம்பித்தோம். எல்லாரும் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஐநூறுரூபா கொடுத்தா கூட எங்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும். இரநூறுபாயாக இருந்தாலும் எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்ம ஒரு மாதம் பேப்பர் வாங்குற காசு இல்லையா, ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணுற காசு, அதை பாதி கொடுத்தீங்கன்னா கூட எங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இல்லை நாங்கள் வந்து தொடர்பு கொள்வதற்கான எண் வந்து இதில் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு ஜிபே இல்லை ஃபோன்பே முடிஞ்சவங்க எங்களுக்கு வந்து கொடுங்க. இதுக்கு அடுத்தது இதை முழு காணொலி நாங்கள் போடுறோம். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம், நம்பிக்கை ஏற்படுத்திட்டு நீங்கள் கொடுங்க. பேப்பரில் வந்திருக்கு.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வந்து இதை வந்து பார்வையிட்டுட்டு அவங்க அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே போல் சில முக்கிய புள்ளிகள் வந்து எங்களுக்கு கொடுக்கறதா இருக்காங்க. அதனால நிதி இது வந்து புனரமைக்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் ஆகும். இதில் பஞ்சாயத்துலேயும் அவ்வளோ ஃபண்டு நிதி ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இளைஞர்கள் வந்து முடிஞ்ச அளவு அவங்கவுங்க எல்லாருமே வந்து அன்றாட வேலைக்கு போய் பொழப்பு நடத்துறவங்க தான். அவங்க முடிஞ்சதை கொடுக்குறாங்க. உடல் உழைப்பால் சில பேர் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தயவு செஞ்சு இதை வந்து புறந்தள்ளாமல் இந்த காணொலி பார்த்துட்டு முடிஞ்சவங்க உங்களால் ஒரு இரநூறுபா கொடுத்தீங்கன்னா கூட எங்களுக்கு பெரிய உதவிகரமாக இருக்கும். நாங்களும் அதையே உங்களுக்கு திரும்ப கைமாறா பண்ணுவோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்பர் வந்து கீழே நாங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.